வணக்கம் மக்களே, Nida farm India சேனலிருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, today topic we have to discuss about that. இது வந்து மல்லி சந்தைக்கு போயிருந்தோங்க இன்றைக்கி. அதுக்கப்புறம் முருங்கை வந்து செல் பண்ணுறது சந்தைக்கு போயிருந்தோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் பார்க்குறவங்களுக்கு தெரியும். நம்ம எக்ஸாக்டாக அந்த சந்தை எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, திருவண்ணாமலையில் சிவன் கோயிலுக்கு ராஜகோபுரத்துக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்கும். திருவண்ணாமலையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பூ மார்க்கெட் இருக்குது, ஃப்ளவர் மார்க்கெட்ஸ். அதுக்கு கொஞ்சம் ஒரு அரை கிலோமீட்டரில் வந்து பார்த்திங்கன்னா சப்ஜி மார்க்கெட் இருக்குது, காய்கறி மார்க்கெட் இருக்குது. இந்த வழியாக தான் நம்ம கடந்து போய் ஆகணும். போயிட்டு மார்க்கெட் போனோம். என்ன ஆச்சுன்னா, காலையில் வந்து பூ நம்ம பறிச்சாச்சுங்க. நம்ம தோட்டத்துக்கு பக்கத்துலேயே வந்து ஃப்ளவர் ஷாப்லேருந்து பூ கொண்டு போயிடுவாங்க. அவங்களே வந்து அவங்களே கொண்டு போயிடுவாங்க. இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சிங்க. அதனால் வந்து நமக்கு பூ கொண்டு போய் நம்மளால் போட முடியலங்க. அதனால் வந்து ஒரு மதியம் ஒரு 12 மணிக்கு டைரெக்டாக போய்ட்டு ஃப்ளவர் மார்க்கெட்லேயே போய் ஃப்ளவரை வந்து நாங்கள் செல் பண்ணிட்டோங்க. That means அவர் கடையில் கொடுத்துட்டோம். எக்ஸாக்டாக இது வந்து ராஜகோபுரம் இருக்கு இல்லைங்களா, அந்த ராஜகோபுரத்துக்கு பக்கத்தில் தான் நம்ம ஃப்ளவர் மார்க்கெட் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை கோயிலோட மெயின் என்ட்ரன்ஸு. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. இந்த வழியாக தான் போகணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இப்போ கொஞ்சம் ஃப்ளவர்ஸ் ரேட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தாங்க போகுது. 180, 200 அந்த மாதிரி போயிட்டுருக்குங்க. ஏன்னா ஃபங்க்ஷன் எதுவும் பெருசாக இல்லைன்றதுனால கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் குறவாக தாங்க போகுது. இன்றைக்கி வந்து ரேட் வந்து 180 கிடச்சிதுங்க ஒரு கிலோ மல்லிக்கு. முருங்கை வந்து பார்த்திங்கன்னா ட்ரம்ஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா பர் கேஜி வந்து 35 ருபீஸ் கிடச்சிதுங்க இன்றைக்கி. பட் ஆன் அண்ட் ஆவரேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஓகே, குட் ரேட்டு, நல்லா இருக்குங்க, ஒன்றும் இஷ்யூ இல்லை. இப்போ நம்ம வந்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸ் கொஞ்சம் டெவலப் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்குங்க. நம்ம விவசாயம் சார்ந்து விவசாயத்தை நம்ம வந்து நம்ம செஞ்சு அதை ப்ரொடக்ஷன் பண்ணி கொண்டு வந்து மார்க்கெட்டில் போய்ட்டு நம்ம பணம் எடுக்கிறோங்க. அப்போ நம்ம எடுக்கும்போது பார்த்திங்கன்னா என்ன ஒரு விஷயம் நம்ம பண்ணும்போதும் கூட சின்ன ஒரு தவறு கூட நடந்துடக்கூடாதுங்க. அது ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்கணும். ஏன்னு கேட்டோம்னா, நம்ம எவ்வளோ தான் நம்ம உழைச்சி நம்ம ஒரு விவசாயம் பண்ணாலும் ஒரு சின்ன தப்பு வந்து மொத்த விவசாயமும் காலி பண்ணி விட்ருங்க. அந்த நோய் தாக்குதல் சரி, மற்ற எல்லாமே இதெல்லாம் கொஞ்சம் இது இருக்குது. பட் ஈவன் நம்ம வந்து கொஞ்சம் சிறப்பாக பண்ணோம்னா அதுலேருந்து நல்ல ஒரு லாபகரமான ஒரு பயிராக இருக்குங்க. இங்கே வந்து சப் இது காய்கறி மார்க்கெட்டுங்க. இங்கே தான் வந்து நாங்கள் முருங்கையை வந்து செல் பண்ணுறோங்க. இங்கே முருங்கை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இருக்குது. ஒரு 5 கிலோ 10 கிலோ வருதுன்னா இந்த மாதிரி மளிகை கடை, இந்த மாதிரி சின்ன சின்ன கடையில் விற்றுருவோங்க. இதே வந்து ஒரு 30 கிலோ 50 கிலோ 100 கிலோ வருது அப்படின்னா இங்கே திருவண்ணாமலையில் வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேல் மார்க்கெட் இப்போ புதுசாக ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்க வந்து 1000 கிலோ இல்லை 10,000 கிலோ கொண்டு போனாலும் வாங்கிக்கிறாங்க. அந்த அளவுக்கு பெரிய மார்க்கெட்டுங்க. அதனால் இப்போ கொஞ்சம் 50 கிலோ மேலே வந்தால் நாங்கள் அங்கே கொண்டு போய் கொடுத்துட்றோங்க. டிமாண்ட் எப்படி நம்ம கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொண்டு போய் சேல் பண்ணிடுறோங்க மார்க்கெட்டு. இது எல்லாமே நான் உங்கள்கிட்ட இந்த வீடியோவை நம்ம ஒரு பதிவு பண்ணுறோம், விஷயத்த சொல்கிறோம்னாங்க. இது மூலமாக நமக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல், ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், டிப்ஸ் இருக்கும். நீங்களும் எதாவது பண்ணணும்னு நினைக்கும் போது இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு உதவிகரமாக இருக்குன்றதுனால தாங்க. அதனால் நம்ம வந்து உங்களோட தாழ்மையாக நம்ம கேட்டுக்கிறது என்னென்னா, நம்ம சேனல்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல்ஸ் வந்து நிறையா வியூஸ் வந்து வாட்சிங் ஹவர்ஸ் வரும்போது தாங்க மானிட்டைஸ் ஆகும். ஏன்னா ஒரு விவசாயம் செஞ்சு அது மூலியமாக ஒரு இடுபொருள் இட்டு அது ஃபைனல் ப்ராடக்ட்டை வந்து கொண்டு வந்து மார்க்கெட்டில் செல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பணம் கிடைக்கும்போது தாங்க அந்த விவசாயி வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வீடியோ எடுத்து பதிவு பண்ணுறன்றது ஒரு விவசாயி உங்களுக்கு எல்லாருக்குமே புரியுங்க. அதனால் வந்து நம்ம சேனலில் கொஞ்சம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் நிறையா பேருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னாங்க 1 ஏக்கர் உள்ள மல்லி தோட்டங்க இது. இது நான் போன வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், நான் அந்த கூடிய சீக்கிரத்தில் அந்த தோட்டம் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டுங்க. இங்கே இந்த 1 ஏக்கர் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா 6350 மரங்க அப்ராக்சிமேட்டாக. ஒரு 6250லேருந்து 350 மரம் இருக்கும். ஏன்னா 6400 பிளான் பண்ண நினைக்கிறேன். பட் அப்ராக்சிமேட்டாக ஒரு 6200 ஆன் ஆவரேஜ் வச்சுக்கலாங்க. இது ஒரு ஃபுல் 1 ஏக்கர் இது. இப்போ இது நட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மாதம் 6 மாதம் ஆகிடுதுங்க. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் டிசம்பரில் தான் நட்டோம். It means 5 to 6 month plant இது. இந்த மாதிரி க்ரோ பண்ணி வச்சுருக்குங்க. இது வந்து 1 ஏக்கர் இருக்குங்க. இங்கே வந்து இப்போ தான் பிளான்ட் வந்து இப்போ ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. இப்போ இந்த மாதத்துலேருந்து நல்ல ப்ரொடக்ஷன் வந்துக்கிட்டு இருக்குங்க ஓரளவுக்கு. இன்னும் 1 இயர் ஆகணுங்க. 1 இயர் ஆனால் தான் நமக்கு வந்து என்ன நம்ம எதிர்பார்க்குறோமோ அந்த ப்ரொடக்ஷன் நமக்கு வந்து மல்லியில் வந்து கிடைக்குங்க. மற்ற எல்லா பயிரும் நம்ம பண்ணி பார்த்துட்டுங்க, நமக்கு சிறப்பான பயிர் நம்ம எனக்கு தெரிஞ்சது மல்லி தாங்க. ஏன்னா டே டு டே நமக்கு வந்து பேங்க்கில் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிற மாதிரி ஒரு 10 கிலோ மல்லி கொண்டு போய் போட்டால் கூட 300 ரூபா போணுச்சுன்னா அன்றைக்கி நமக்கு ஒரு 300 ரூபா. நாளைக்கு ஒரு 10 கிலோ கொண்டு போய் போட்டால் அன்றைக்கி பார்த்தா ஒரு கிலோ 300 ரூபான்னா ஒரு நாளைக்கு 3000 ரூபா. ஸோ நமக்கு எப்போவுமே நமக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்குங்க, கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. ஒரு சிறப்பான ஒரு பயிருங்க. நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து நம்ம ஃபுல் வியூ ஃபார்ம் தோட்டங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு my சேனலுங்க. Thank you so much for your சப்போர்ட்டுங்க. Thanks லாட்டுங்க. Thank you.